சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம். சமத்துவமே.
வணக்கம். நான் எழுத்தாளர் ரவிக்குமார். மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வேட்பாளராக விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறேன். வளமான விழுப்புரம் வளர்ச்சியில் முதலிடம் என்ற முழக்கத்தை வைத்து உங்களிடம் வாக்குகளை கோருகிறேன். கரும்பு விவசாயத்தில் தமிழ்நாட்டிலேயே முதல் நிலை வகிக்கும் மாவட்டம் விழுப்புரம். நெல் விவசாயத்தில் தஞ்சைக்கு அடுத்ததாக இரண்டாவது இடத்தை பிடித்த இடம் விழுப்புரம். ஆனால் இந்திய அளவில் பின்தங்கிய மாவட்டங்களில் ஒன்றாக அது பட்டியலிடப்பட்டிருக்கிறது. படிப்பறிவு விகிதத்திலும் மிக கீழே விழுப்புரம் மாவட்டம் இருக்கிறது. இந்த நிலைகளை நாமெல்லாம் இணைந்து மாற்ற வேண்டும். தென்பெண்ணையும் கெடிலமும் நிறைந்து ஓடினால் திண்டிவனத்திலிருந்து திருக்கோவிலூர் வரை வேளாண்மைக்கும் குடிதண்ணீருக்கும் பஞ்சமே இருக்காது. அதை சாதிக்க வேண்டியவர்கள் நாம். நான் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தபோது தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற குடிசைகளை அகற்றிவிட்டு கான்கிரீட் வீடுகளை கட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அதன் அடிப்படையில் தான் இருபத்தோரு லட்சம் குடிசைகள் அடையாளம் காணப்பட்டு ஐந்து லட்சம் கான்கிரீட் வீடுகள் முதலிலே கட்டித்தரப்பட்டன. அதில் அதிகம் பயனடைந்தது விழுப்புரம் மாவட்டம்தான். இன்னும் சொல்லப்போனால் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினர் தான் அதிகமான கான்கிரீட் வீடுகளை பெற்றார்கள். அந்த திட்டத்தின் முதல் வீடு நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காட்டுமன்னார் கோயில் தொகுதியில வல்லம்படுகை என்ற கிராமத்தில் வன்னிய சமூகத்தை சார்ந்த ஒருவருக்குத்தான் வழங்கப்பட்டது. அன்றைய முதல்வர் கலைஞரே நேரில் வந்து அந்த வீட்டை திறந்து வைத்தார். இப்படி தமிழகத்திலே மேற்கொண்ட நடவடிக்கைகளை இந்திய அளவிலே பரவலாக்குவதற்கு, விழுப்புரம் பகுதியை இந்திய அளவில் கவனம் பெற வைப்பதற்கு உங்கள் உதவியை நான் நாடுகிறேன். உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து என்னை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
எப்படியும் திருமாவளவனை தோற்கடிக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி மற்றும் அதிமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகள் வரிந்து கட்டிக்கொண்டு கோடி கோடியாய் பணத்தை கொட்டி இறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த முயற்சிக்கு ஒருபோதும் நாம் இடம் கொடுத்து விடக் கூடாது. உங்களின் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு இந்த எழுச்சி மிகுந்த வரவேற்பை வழங்கிய உங்கள் அத்தனை பேருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம், எளிய மக்களின் சின்னம், உழைக்கும் மக்களின் சின்னம், விளிம்பு நிலை மக்களின் சின்னம், திமுக உள்ளிட்ட தோழமை கட்சிகளின் ஆதரவை பெற்ற சின்னம். நன்றி, நன்றி.
தேசியவாத காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் ஆகிய நான் உலகநாதன், என்னுடைய கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் மாநில செயலாளர் சாந்தினி, எல்லாரும் நாங்கள் எங்கள் கட்சி எல்லாருமே சேர்ந்து ஒரு மனதாக, சாந்தினி சுந்தரமூர்த்தி அவங்க பேர், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு மனதாக இந்த சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியிலே நம்முடைய வேட்பாளர் திரு தொல் திருமாவளவன் அவர்களை அவர்களுக்கு எங்களுடைய கட்சியின் சார்பில் அனைத்து ஓட்டுகளும் அளித்து இந்த கட்சியில் வெற்றி பெற்று வெற்றி பெற செய்ய வேண்டும், எம்பி ஆக்குவது என்ற முடிவுடன் நாங்கள் இப்பொழுது இந்த கடிதத்தை நாங்கள் கொடுக்கிறோம். ஆதரவு கொடுக்கிறோம்.
வழி விட்டு வழி விட்டு வழி விட்டு
லைவ் போயிட்டு இருக்கு, நீங்க அப்படியே சைடில் நின்று போடுங்க.
ஒருத்தர மூடிட்டோன்னா
நீங்க ஃப்ரீயா ஃப்ரீயா போடுங்க, அவங்க போட்டோம்.
அண்ணா அப்படியே போட்டுருங்க, நீங்க சால்வை போடுங்க.
ஆ போடுங்க.
அண்ணா கொஞ்சம் வழி அதை போட சொல்றேன் உங்களுக்கு சால்வை.
இங்க இந்த பக்கம் திரும்பி பாரு சிப்பி.
நான் இந்த வண்டியில ஏறி உட்காந்துட்டோம், வண்டியில உட்காந்துட்டோம் அண்ணா, வண்டியில ஏறி உட்காந்துட்டோம்.
விஜய் சார் நீங்க போடுங்க சார். போடுங்க போடுங்க.
நான் போட்டு நீங்க போடுங்க, போட்டுருங்க.
போடுங்க சார்
நீங்க போங்க, நீங்க போடுங்க.
இரு, இரு, ஒரு நிமிஷம்.
அண்ணா அண்ணா குறுக்கில் வராதீங்க. அண்ணா நீங்க போட்டுருங்க, நீங்க போட்டுருங்க.
சரி சார், வர வரட்டும். ம் வாங்க.
தலை தலைவா தள்ளி தள்ளி.
ஏன் சைடில் கிராஸ் பண்ணிருங்க.
அவர் போட்டோ எடுங்க, போட்டோ எடுங்க.
மற்ற நபருக்கு சைடில் இருந்து தள்ளி நில்லுங்க.
போடு கேமரா.
அண்ணி இங்க பாருங்க.
ஆ ஓகே.
அண்ணா வண்டியில உட்காருங்க, டைம் ஆயிடுச்சுண்ணே.
அவரு அண்ணா எங்க போய் நிக்க நிக்க மாட்டேன் என்ன?
சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம்.